அடுத்ததாக we round up.
Kattankudy Rizvi நகரில் ரமீஸ் குழுவானது கட்சி ஆதரவாளர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதில் அவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தாக்குதல் நடத்திய குழு தப்பி ஓடியுள்ள சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலைமை ஏற்பட்டதை தொடர்ந்து விசேட அதிரடி படையினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி காரியாலயம் கடந்த 6ஆம் திகதி உடைக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து புதிய ஜனநாயக முன்னணி கட்சி ஆதரவாளர்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த 14ஆம் திகதி இரு கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையை அடுத்து புதிய ஜனநாயக முன்னணி கட்சியை சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ தினமான நேற்று இரவு ரிஸ்வி நகரின் வீட்டின் முன்னால் நின்று கொண்டிருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் மீது அங்கு பொல்லுகள், வாள்கள் மற்றும் கூரிய ஆயுதங்களுடன் சென்ற ரமீஸ் குழுவினர் கத்தியால் அவர் மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து அவர் படுகாயமடைந்ததை அடுத்து அந்த குழுவினர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதனையடுத்து தாக்குதலில் படுகாயமடைந்தவர் காத்தான்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தை அடுத்து அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலைமை ஏற்பட்டதை தொடர்ந்து அங்கு விசேட அதிரடி படையினர் அழைக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இந்த சம்பவத்தை அடுத்து அங்கு தேர்தல் கண்காணிப்பு குழுவான கஃபே அமைப்பு சென்று கண்காணித்துள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய கருத்தரங்குகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் கலந்துரையாடல்களுக்கு எதிர்வரும் 19ஆம் திகதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை நவம்பர் 25ஆம் திகதி நடைபெறவுள்ள நிலையிலேயே பரீட்சைகள் திணைக்களம் இந்த தடை உத்தரவை அறிவித்துள்ளது. இதே நேரம் 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் 25ஆம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் 20ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.